ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாட்டு அவரைக்காய் எடுத்து நல்லா தண்ணியில் போட்டு அலம்பி எடுத்துக்கலாங்க. இப்போ அதனுடைய அடிபாகத்தையும் குணபாகத்தையும் கிள்ளி எடுத்துடலாம். அதாவது நார் உரித்து எடுத்துடலாம். இப்போ நமக்கு தேவையான சைஸுக்கு நம்ம நல்ல பொடியாக கட் பண்ணியோ அல்லது பொடியாக கிள்ளியோ எடுத்து வச்சுக்கலாங்க. இந்த அளவுக்கு போதுமானது. இப்போ இதை குக்கரில் போட்டு அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, கொஞ்சம் தண்ணி, ஒரே விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாங்க. டைம் இல்லைன்றதுனால காலையில் கொஞ்சம் வேகமாக செய்யணுன்றதுனால காயை வந்து குக்கரில் வேக வச்சுக்கிறோம். தண்ணியை வீணாக்காமல் அப்படியே தான் நம்ம கொட்டி பயன்படுத்த போகிறோம். இப்போ அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்திங்கனாக்கா வெங்காயம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை. நல்லா எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு போட்டோம். ஜீரகம் கொஞ்சம், அதாவது ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன். பொடியாக நறுக்கின வெங்காயம், வெங்காயம் நல்லா வதக்கிடலாம். பொடியாக நறுக்கின பூண்டையும் போட்டு நல்லா வதக்கிடுவோம். பச்சை கருவேப்பிலை கொஞ்சம் தேவைக்கு தகுந்த. ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெயிலே வந்து கொஞ்சம் மஞ்சத்தூள், பொடியாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கிற தக்காளி, தக்காளி நல்லா வதங்கணுன்னா கொஞ்சம் தக்காளிக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்புத்தூள் பயன்படுத்துங்க. உப்புத்தூளோ இல்லை கல் உப்பு எது வேணும்னாலும் பயன்படுத்திக்கலாம். அப்போ தக்காளி நமக்கு நல்லா குழஞ்சி வேகும். கொஞ்சம் தண்ணி விட்டு வேக விட்டாக்கா இன்னும் தக்காளி நல்லா குழஞ்சி நமக்கு கிடைக்கும். அவ்வளோதான். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சு வைங்க. பாருங்கள், நல்ல குழையாக நமக்கு நல்ல தரமாக கிடச்சிருக்கு. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு இதுக்கு மசாலாக்கள், குழம்பு மிளகாத்தூள், அதாவது வீட்டில் நம்ம செய்வோம் இல்லையா மிக்சிங் மிளகாத்தூள், அது ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். கூடவே உரப்புக்கு ஒரு ஆஃப் டீஸ்பூன் அளவுக்கு வெறும் தனி மிளகாத்தூள், இப்போது நல்லா கொதித்து அந்த பச்சை வாசமெல்லாம் போனதுக்கப்புறமா வேக வச்சு வச்சுருக்கிற அவரைக்காய் தண்ணியோட தண்ணி வீணாக்காமல் அப்படியே எடுத்து கொட்டிடலாம். இப்போ நல்லா கொதிக்க விடலாம். தண்ணி எந்த அளவுக்கு இருக்கோ அந்த தண்ணி வந்து நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி பயன்படுத்திக்கோங்க. தேவையான அளவு தண்ணி பயன்படுத்திட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து கண்டிப்பாக மூடி போட்டு அப்படியே வைப்போம். அப்போ நமக்கு தேவையான அளவுக்கு தண்ணி வந்து நல்லா கொதித்து சுண்டி இறுகி நமக்கு வந்து அருமையான ஒரு காரக்குழம்பு சூப்பராக கிடைக்கும். மதியம் லஞ்சுக்கு பாக்ஸ் கொடுத்து அனுப்புறதுக்காக தான் செம்ம டேஸ்டியாக சூப்பராக இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு டேஸ்ட்டு பார்த்துட்டு சால்ட்டு என்ன தேவையோ தேவையான அளவுக்கு பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுட்டு அதையும் நல்லா கிளறி விட்டுருவோம். நல்லா கொதித்து சுண்டி இருக்குது. இப்போது கொத்தமல்லி இலைகளை அப்படியே மேலாப்பில் தூவிட்டு ஒரு பத்து நிமிஷம் இறக்கி மூடி வச்சுட்டு பரிமாறுங்க. இல்லை பாக்ஸ் போட்டு அனுப்புங்க. மதிய லஞ்சுக்கு அவ்வளவு சூப்பராக இருக்கும். அருமையான ஒரு அவரைக்காய் காரக்குழம்பு சின்னக்கா சமையலில் கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். ஒரு லைக் கொடுங்க. உங்களோட கருத்துக்களை வந்து எனக்கு கமெண்டில் பதிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.